ஓம் நமோ நாராயணாய. ஏழுமலையானின் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருமலை திருப்பதி இன்றைய அப்டேட்ஸ் பார்க்கலாம். திருமலையில் கடந்த இரண்டு மூன்று நாட்களாகவே வழங்கப்படும் இலவச டோக்கன்களை வாங்குவதற்கு ஆள் இல்லை. இது ஏன், எதனால், இந்த க்ரௌடு வந்து எப்போ அதிகரிக்கும், இதை பற்றிய டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். திருமலை திருப்பதியில் ஏன் ரெண்டு மூணு நாட்களாக கூட்டம் அதிகம் இல்லாமல் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வர செப்டம்பர் பதினேழாம் தேதி வந்து உங்களுக்கு புரட்டாசி பிறக்க போகுது. புரட்டாசி மாதம்தான் பெருமாளை தரிசனம் செய்யணும்னு நிறைய பக்தர்கள் விரும்புவாங்க. அதனால் ஆவணிக்கு போயிட்டு வந்துட்டால் புரட்டாசியில் தரிசனம் போகிறதுக்கு முடியாதுங்கிறதுனால நிறைய பேர் தங்களுடைய தரிசனத்தை புரட்டாசி மாதத்தில் பிளான் பண்ணியிருப்பாங்க. ரெண்டாவது காரணம் பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசத்தில் இப்போது நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு அதனால் அங்கங்கே வெள்ளம் வந்துகிட்ருக்கு. அதனால் லோக்கலில் இருக்க பீப்புள்ஸ், ஆந்திர பிரதேஷ் பீப்புள்ஸ் தரிசனம் வர்றது கம்மியாக இருக்குது. இதையுமா இதனாலையும் கூட்டம் கம்மியாக இருக்குதுன்னு சொல்லலாம். இன்னொரு ரீசன் பார்த்தீங்கன்னா பெருமாளை தரிசனம் பண்ணுறதுக்கு வடநாட்டிலேருந்து வர பக்தர்கள் மோஸ்ட்லி விநாயகர் சதுர்த்தி அப்போவும் துர்கா பூஜை அப்போவும் வரமாட்டாங்க. ஏன்னா அங்கே வந்து அவங்க வந்து அதை பெரிய லெவலில் ஒரு வாரத்துக்கு கொண்டாடுவாங்க. ஸோ அதனாலையும் கூட்டம் கம்மியாக இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த க்ரௌடு எப்போ அதிகரிக்கும்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த ரெண்டாவது சாட்டர்டே சண்டே பதினாலு பதினஞ்சுலேருந்து க்ரௌடு அதிகமாக ஆரம்பிச்சிச்சுன்னா அதுலேருந்து கண்டினியூஸாக பதினேழாந்தேதி பௌர்ணமி கருட சேவை இது மாதிரி கண்டினியூஸாக க்ரௌடாக தான் இருக்கும். இருபத்தோராந்தேதி மொதல் சனிக்கிழமை, இருபத்தி எட்டாந்தேதி ரெண்டாவது சனிக்கிழமை. அதனால் அந்த இந்த பதினாலாந்தேதி சனிக்கிழமை க்ரௌடு அதிகம் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா அதிலேருந்து க அடு அக்டோபர் பதினேழாந்தேதி வரைக்குமே க்ரௌடு அதிகமாக தான் இருக்கும். அதனால் உங்களில் யாராவது திருமலை திருப்பதி தரிசனம் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா செப்டம்பர் பதிமூணுக்குள்ளார போயிட்டு வந்துட்டால் ஈஸியாக உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக ரிலாக்ஸேஷனாக சாமி பார்க்குறதுக்கு டைம் கிடைக்கும். அடுத்ததாக திருமலை திருப்பதி இன்றைய அப்டேட்ஸ் பார்க்கலாம். திருமலையில் நேற்று மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சாமி தரிசனம் செய்த மொத்த பக்தர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி பதினேழு. முடி காணிக்கை செலுத்திய மொத்த பக்தர்களின் எண்ணிக்கை பதினேழாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. உண்டியலில் சேர்ந்த காணிக்கை தொகை மூன்று புள்ளி ஐம்பத்தி மூன்று கோடி. டோக்கன் எதுவும் இல்லாத சர்வ தரிசனத்தில் சாமி தரிசனம் செய்ய ஆகும் மணி நேரம் ஆறு மணி நேரங்கள். இது வந்து ரொம்ப கம்மியான நேரம் தான் சொல்லலாம். சில டைமையாக கீழ் திருப்பதியில் வழங்குற எஸ்எஸ்டி டோக்கனை வாங்கிட்டு போனாலே மேக்ஸிமம் சிக்ஸ் ஹவர்ஸ் ஆகும். ஸோ இப்போ கூட்டம் ரொம்ப கம்மியாக இருக்குது. யாரெல்லாம் திருமலை திருப்பதி போகணும்னு நினைக்கிறீங்களோ செப்டம்பர் பதிமூணுக்கு முன்னாடி போயிட்டு வந்துட்டிங்கன்னா ஃப்ரீயாக சாமி பார்த்துட்டு வந்துடலாம். கீழ் திருப்பதியில் வழங்கப்படும் எஸ்எஸ்டி டோக்கனில் சாமி தரிசனம் செய்ய ஆகும் நேரம் இரண்டு முதல் மூன்று மணி நேரம். முந்நூறுவாய் போன்ற ஆன்லைன் டிக்கெட்டுகளில் சாமி தரிசனம் செய்ய ஆகும் மணி நேரங்கள் இரண்டு முதல் மூணு மணி நேரங்கள். இதே போன்று திருமலை திருப்பதி உடனடி அப்டேட்டுக்கு எங்களது ShriVari TirumalaiTirupathi ticket booking centre என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை ப்ரெஸ் செய்து கொள்ளவும். திருமலை திருப்பதி பற்றிய உங்களது சந்தேகங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும் எங்களது வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். ஓம் நமோ நாராயணாயா.